அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லா தாலா இன்று நாம் இரண்டு ஹதீஸ்களை பார்ப்போம். முதலாம் ஹதீஸ் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு முஸ்லிம். இதனுடைய அறிவிப்பாளர் அம்மா ஐஷா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் பொழுது, ருக்கு செய்யும் பொழுது தன்னுடைய தலையை ஒரேடியாக உயர்த்தவும் மாட்டார்கள், ஒரேடியாக தாழ்த்தவும் மாட்டார்கள். இடைப்பட்ட நிலையில்தான் தன்னுடைய தலையை வைப்பார்கள். இன்ஷா அல்லா தாலா நாமும் தொழும் பொழுது இதே சுன்னத்தை அமல்படுத்துவோம், இதை ஷேர் செய்வோம். இதுக்கு அடுத்ததாவது முஸ்லிம் ஹதீஸின் எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஹதீஸ். இந்த ஹதீஸ் பிரகாரம் அலி ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, தொழுவும் பொழுது, ருக்கு செய்யும் பொழுதும் சுஜூத் செய்யும் பொழுதும் குர்ஆன் வசனங்களை ஓதுவதற்கு தடுத்தார்கள். ருக்கு செய்யும் பொழுதும் சுஜூத் செய்யும் பொழுதும் குர்ஆன் வசனங்களை ஓதக்கூடாது என்று தடுத்தார்கள். சுப்ஹான ரப்பியல் அதீம், சுப்ஹான ரப்பியல் ஆலா, இதுதான் நாம் செய்து கொண்டு வருகிறோம், இதுதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் குர்ஆன் ஓதுவது தடுக்கப்பட்டது என்று இந்த ஹதீஸ் மூலியம் எங்களுக்கு தெரிய வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இதை நாம் ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.